Annamalai கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா. பத்தாதி அந்த கை தட்டி என் தேசத்துக்கு உழைக்கிறாயா?
டேய், மெண்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
two point oh, two point oh.
Upgraded version two point zero.
நான் இன்னைக்கு சொல்றேன்,
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
இனிமே தமிழ்நாட்டுல ரெண்டு மலை தான். ஒண்ணு ஒண்ணு திருவண்ணாமலை, இன்னொன்னு அண்ணாமலை.
அடங்கொம்மால
சொல்லு, போடு யூடியூப்ல போடு, அண்ணாமலையின் சொம்பு சொம்பு.
அவனுக்கு நீ அழகையா? ஆனுங்க.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
இப்ப அண்ணாமலை அண்ணாமலைன்னு எல்லாரும் பாராட்டுறீங்களே.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
ஏ, அண்ணாமலைக்கு குழந்தை இருக்குல்ல?
தெரியாது.
அண்ணாமலைக்கு தூக்கம் இருக்கும்ல?
தெரியாது.
எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தேசத்துக்காக நடக்கிறான்டா, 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 நடக்கிறான்டா.
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
ஓட்டு பெட்டியில போய் குப்புறப்படுத்திட்டு வரக்கூடாது, குத்து குத்துன்னு குத்தணும். பார்த்தசாரதி கோவிலுக்கு போறீங்கல்ல, நீங்க பெண்கள் விளக்கு பூஜை எப்படி பண்ணுவீங்க? எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
நீயும் பெண்தானே,
ஒரு மாமியை நான் பார்க்கிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என்ன சிவாய நம, சிவசக்தியே நம. இச்சா ஏண்டி அலமேலு, உனக்கு தெரியுமோ, போன தடவை எழுநூறு ரூபா கொடுத்தோம், லட்டு பெருசா கொடுத்தான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு பியத்துக்கிற நாயில.
இப்ப ஐயர் குடுமி மாதிரி இத்தனை உண்டு இருக்கு. சிவாய நம, சிவசக்தியே நம, இச்சா சக்தியே நம.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஏண்டி டிபன் பாக்ஸ் சில்வர்ல கொடுத்தான், இந்த தடவை வெடியா மூஞ்சிக்கார பிளாஸ்டிக்ல கொடுத்திருக்கான். எரியுதியா வயிறு?
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
ராமர் கோயில் கட்டிய போது ஒன்பது நாள் விரதம் இருந்து வெறும் தண்ணிய குடிச்சிட்டு பத்தாதியா அந்த கை தட்டு.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
என் தேசத்துக்கு உழைக்கிறாயா?
யார் அந்த நாதாரி?
மரியாதையா பேசியா?
ஒன்பது நாள் வெறும் தண்ணி குடிச்சிட்டு வாழ்றான். எல்லா தலைவரும் மோடியை பார்த்து பயப்படுறான் சார்.
பயமா அது கடிச்சிடாத.
என்ன பேச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம்ல.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா?
எல்லாம் குப்புறப்படுத்தி கேளுங்க. ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க,
நீ என்ன பண்ணுவ?
சூசைட் பண்ணிப்பேன்.
சேகர் செத்துருவேன்.
யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
அவ்வளவு ஏமாத்தி இருக்கான். நான் பேசுறேன், நீங்க தண்ணி குடிங்க. அடாடா,
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
ஏ, உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
விட மாட்டேன், விட மாட்டேன். எரியுதுடா உடம்பு, உடம்பு எரியுது.
ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்,
ராவா தானே குடிச்ச.
ஏண்டா இஸ்ரேல்ல சண்டை வரும்போது என் இந்திய பிள்ளைங்களை காப்பாத்தின போது அவர் இஸ்லாமியர் பார்க்கல, கிறிஸ்துவர் பார்க்கல, முதலியார் பார்க்கல, செட்டியார் பார்க்கல, தேவர் பார்க்கல, ஆதி திராவிடர் பார்க்கல.
பார் பார் கத்தாதீங்கடா,
இந்திய பிள்ளைங்க
போய் தொலைங்க பூதவிகளா.
தான் பிள்ளையா நினைச்ச தலைவர் வேணும்டா, போடுங்கடா ஓட்டு.
முடியாது, மூடிக்கிட்டு போனவை.
ஏன் இப்படி பண்றீங்க? இதனாலதான் இந்தியா வல்லரசே ஆக மாட்டேங்குது.
ஏய், சிங்கத்தை டிவியில பார்த்திருப்பீங்க, சீரியல்ல பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு சிங்கம் புறப்பட்டான்டா, அவன் அண்ணாமலை.
யாரு? அதோ அவர்தான். யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன்.
வெச்சு செய்வான், வெச்சு செய்வாப்ல.